இவர்கள் இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வாங்கும் பொழுது, குறிப்பாக அதற்கு கடன் வாங்கும் பொழுது இவர்கள் ரொம்பவும் கவனமாக தங்களை பார்த்து கொள்ள வேண்டும். ஏன் அப்படின்னா இவர்களுக்கு இந்த நான்காம் அதிபதி புதன் ராசியில் நீசம். அது உச்சமடைஞ்சாலும் அது ஏழாம் வீட்டில் தான் உச்சமடைகிறது. அந்த ஏழாம் வீடு என்பது இவர்களுக்கு எதிரே நிற்கக்கூடிய நபரைத்தான் குறிகாட்டுகிறது. இவர்களுக்கு ஐந்தாம் வீட்டில் இவர்கள் உச்சமடைவதனால் ஒரு மீனராசி நபரை பெற்றோராக பெற்ற அந்த குழந்தைகள் வெரி லக்கி. ஒரு மீனராசி நபர் இந்த குழந்தைக்கு அம்மாவாக இருக்கும் பொழுது அந்த அம்மா என்பவர் அம்மாவாகவும் அப்பாவாகவும் அந்த குழந்தையை பார்த்து கொள்வார். அது அப்பாவாக இருந்தால் அவர் அம்மாவாகவும் பார்த்து கொள்வார். ஏன்னா அந்த குழந்தைகள் விஷயத்தில் அதிகமாக அக்கறை எடுத்துக்கொள்ளக்கூடிய நபர்கள் இந்த மீனராசியில் பார்க்க முடியும். இவர்களுக்கு ஆறாம் வீடாக வரக்கூடிய சிம்மம் என்பது காலபுருஷனுக்கு ஐந்தாம் வீடாக வருகிறது. அப்போ அது காதலையும் நாம் மனம் மயங்குவதையும் குறிகாட்டுகிறது. அஷ்டமாதிபதி இவர்கள் ராசியில் உச்சம் என்பதனால் நிறைய காதல் தோல்விகளையும் அதன் மூலம் நிறைய சிக்கல்களையும் நான் சொன்னது போல் தூண்டிலில் சிக்கிய மீனாகவும் சிக்கக்கூடிய நபர்கள் இந்த மீனராசிக்காரர்கள். இதனால் நிறைய பொருள் விரயமும் இவர்கள் செய்கிறார்கள்.